Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் tamil 8ஆம் வகுப்பு இயல் 9ல் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இலக்கணத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி பால் மணம் அப்படிங்கிற ஒரு விரிவானம் இருக்கும், சரிங்களா? அது ஒரு கதை தான் நம்மளுக்கு. அதில் நம்ம நூல்வெளி மட்டும் பார்த்துடலாம். கோமகளோட இயற்பெயர் ராஜலட்சுமி. சிறுகதைகள், புதினங்கள், குறும்புதினங்கள், வானொலி, தொலைக்காட்சி நாடகங்கள் முதலியவற்றை எழுதியுள்ளார். இவரது அன்னை பூமி என்னும் புதினம் தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றது. தஞ்சை tamil பல்கலைக்கழகத்தின் tamil அன்னை விருதினையும் பெற்றுள்ளார். சரிங்களா? தஞ்சை tamil பல்கலைக்கழகத்தின் tamil அன்னை அப்படிங்கிற விருதையும் இவங்க பெற்றிருக்காங்க. உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நூல்கள். சரிங்களா? பால்மணம் அப்படிங்கிற இந்த கதை ஆ வெண்ணிலா தொகுத்த மீதமிருக்கும் சொற்கள் அப்படிங்கிற நூலிலிருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து அணி இலக்கணம். இதில் பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி, வேற்றுமை அணி, அடுத்து இரட்டுற மொழிதல் அணி, இது மூணு தான் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, முதல்ல பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி. மலையப்பன் சிறந்த உழைப்பாளி. அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அவரை பார்க்க உறவினர் வர்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, தம்பி சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதை நல்லா நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றப்போ மலையப்பன் சொல்றாரு, எனக்கு இப்பதான் புரியுது, இனி நான் என்னோட உடல் நலத்துல போதிய அக்கறை செலுத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த பகுதியை பார்க்குறப்ப சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், அது போல உடல் நலமாக இருந்தால்தான் உழைக்க முடியும் என்று சொல்ல வந்த உறவினர் உவமை மட்டுமே கூறினார். உவமைங்கிறது என்ன? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற அந்த உவமையை மட்டும்தான் சொன்னாரு. அவர் சொல்ல வந்த அந்த கருத்தை மலையப்பன் வந்து தானாகவே புரிஞ்சுக்கிட்டாரு. ஓகே, இவர் எதுக்காக இதை சொல்ல வர்றாரு? அப்போ நம்மளோட உடல் நலம் நல்லா இருந்தாதான் உழைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவர் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிறத சொல்றாரு. அதை வந்துட்டு மலையப்பன் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி உவமையை மட்டும் கூறி, சரிங்களா, உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது தான் பிரிது மொழிதல் அணி. சரிங்களா? உவமையை மட்டும் சொல்லி அது மூலம் நான் என்ன சொல்ல வர்றேன், இதைத்தான் சொல்ல வரேன் அப்படிங்கிற அந்த கருத்தை உணர வைக்கிறது தான் பிரிது மொழிதல் அணி. இப்போ எடுத்துக்காட்டு பாருங்களேன். ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க.
கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. அதாவது நிலத்துல ஓடுற தேரை நம்மளால கடல்ல ஓட வைக்க முடியுமா? முடியாது. கடல்ல ஓடும் கப்பலை நிலத்துல ஓட வைக்க முடியுமா? முடியாது. சரிங்களா? அதுதான் இந்த திருக்குறள் மூலமா நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. நிலத்தில் ஓடும் தேர் கடலில் ஓடாது, கடலில் ஓடும் கப்பல் நிலத்தில் ஓடாது என்று உவமையை மட்டும் கூறுகிறது இந்த திருக்குறள். சரிங்களா? இதன் மூலம் ஒவ்வொருவரும் தமக்குரிய இடத்தில் வெற்றி பெற முடியும். நமக்கு என்ன தெரியும், நமக்கு என்ன நம்மளால பண்ண முடியும், அந்த இடத்துல தான் நம்ம வெற்றி பெற முடியும். தமக்கு பொருத்தமில்லாத இடத்தில் வெற்றி பெறுதல் இயலாது என்னும் கருத்தை நாம் உணர்ந்து கொள்கிறோம். சரிங்களா? எனவே இந்த குறட்பால பிரிது மொழிதல் அணி இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வேற்றுமை அணி. தேனும் வெள்ளைச்சக்கரையும் இருக்கு. தேனும் வெள்ளைச்சக்கரையும் ரெண்டுமே இனிப்பு தான். ஆனால் தேனு உடலுக்கு நன்மை செய்யும், வெள்ளைச்சக்கரை உடலுக்கு தீங்கு செய்யும். அப்போது இதில் நம்ம கவனிச்சோம் அப்படின்னா நம்ம தேனும் வெள்ளைச்சக்கரையும் இனிப்பு சுவையுடையது அப்படிங்கிறத அதோட ஒற்றுமையை கவனிக்கலாம். சரிங்களா? தேனும் வெள்ளைச்சக்கரையும் இனிப்பாக இருக்கும்பா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அது வந்துட்டு அதோட ஒற்றுமை என்ன? ரெண்டுமே இனிப்பாக இருக்கும், சுவை வந்துட்டு இனிப்பாக இருக்கும். இதில் இருக்க வேற்றுமை என்ன? தேனு உடம்புக்கு நல்லது, ஆனால் வெள்ளைச்சக்கரை அப்படி கிடையாது. அப்போது இது வந்துட்டு வேற்றுமை. சரிங்களா? ஒற்றுமை என்ன? ரெண்டுமே இனிப்பு சுவையுடையது. வேற்றுமை தேன் உடம்புக்கு நல்லது, வெள்ளைச்சக்கரை உடலுக்கு தீங்கு செய்யறது அப்படின்னு சொல்கிறோம். ஒற்றுமை வேற்றுமை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது இரண்டு பொருள்களுக்கு இடையே, சரிங்களா, இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி, இது ரெண்டுக்கும் இருக்க ஒற்றுமை என்ன? இனிப்பு சுவையுடையது அப்படிங்கிற ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது. ஒற்றுமையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது. வேறுபடுத்தி காட்டுவது அப்படிங்கிறப்போ இதுக்கு இந்த இது, இதுக்கு நல்லது, இது கெட்டது அப்படிங்கிற அந்த ஒரு வேறுபாட்டை காட்டுறோம் இல்லையா, அதுதான் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்த்துடலாம். எடுத்துக்காட்டுக்கு திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அப்போ இந்த திருக்குறள்ல கவனிச்சோம் அப்படின்னா முதல்ல நெருப்பு கொடுஞ்சொல் ஆகிய இரண்டும் சுடும் தன்மை உடையவை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? நெருப்பு கொடுஞ்சொல் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சுடும் தன்மை உடையது. இது வந்து ஒற்றுமை. சரிங்களா? அப்ப இதுல என்ன வேறுபாடு இருக்கு? பின்னர் நெருப்பினால் சுட்ட காயம் ஆறிவிடும். நம்மளுக்கு நெருப்பால ஏதாவது உடம்புல காயம் ஆகுது அப்படின்னா அது ஆறிடும். ஆனா உள்ளத்தில் ஏற்பட்ட வடு, அந்த கொடுஞ்சொல், ஒருவரை நம்ம வந்துட்டு கொடுமையான சொற்களால சொல்றது, சரிங்களா, அவங்க கஷ்டப்படுத்துற மாதிரி நம்ம சொற்கள் பேசுவது. அப்போ உள்ளத்தில் ஏற்பட்ட வடு ஆறாது. சரிங்களா?
நம்மளுக்கு உடம்புல காயம் ஏற்பட்டால் அது ஆறிரும், ஆனால் உள்ளத்தில் ஏற்பட்ட வடு ஆறாது என்று இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடு கூறப்படுகிறது. அதோட ஒற்றுமையை முதல்ல சொல்கிறோம், அதுக்கப்புறம் அந்த ரெண்டுக்கும் இருக்க வேறுபாட்டை சொல்கிறோம். இதுதான் வந்துட்டு வேற்றுமை அணி. சரிங்களா? ஓகே, அடுத்து இரட்டுற மொழிதல் அணி. காலில் காயத்திற்கு கட்டு போட்டிருந்த இளைஞன் ஒருவன் பேருந்துல ஏறுறான். எந்த ஊருக்குப்பா போகணும் அப்படின்னு சொல்லி நடத்துனர் கேட்குறாரு. எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் அப்படின்னு நடத்துனர் கேட்குறாரு. அதே நேரம் பக்கத்தில் இருந்தவர் உன் காலில் எதனால் காயம் ஏற்பட்டது அப்படின்னு கேட்குறாரு. சரிங்களா? அப்போது எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் அப்படின்னு நடத்துனர் கேட்குறாரு. பக்கத்தில் இருந்தவர் உன் காலில் எதனால் காயம் ஏற்பட்டது அப்படின்னு கேட்குறாரு. அவன் செங்கல்பட்டு அப்படின்னு சொல்கிறான். அப்போது செங்கல்பட்டு அப்படிங்கிறது ரெண்டுக்குமே அர்த்தம் தரதா இருக்கு. இப்போ பாருங்களேன், அவன் கூறியது இருவரின் வினாக்களுக்கும் பொருத்தமான விடையா அமைஞ்சிருந்துச்சு. அவன் செல்ல வேண்டிய ஊர் செங்கல்பட்டு என்று நடத்துனர் புரிந்து கொண்டார். அவன் காலில் செங்கல்பட்டதால் காயம் ஏற்பட்டது என மற்றவர் புரிந்து கொண்டார். சரிங்களா? அப்போ ரெண்டு கேள்விக்குமே ஒரே விடையா இருக்கு அவன் சொன்னது. இந்த மாதிரி ஒரு சொல் அல்லது தொடர், சரிங்களா, நம்ம சொல்ற அந்த ஒரு சொல் இல்லைன்னா தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது. சரிங்களா? ஒரு சொல்லுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கும், ஒரு தொடருக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கும். இந்த மாதிரி இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் என்னும் அணியாகும். சரிங்களா? இதனை ஸ்லேடை அணி என்றும் கூறுவர். நோட் பண்ணிக்கோங்க. இரட்டுற மொழிதல் அணியை தான் ஸ்லேடை அணி அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பாருங்களேன். ஓடும் இருக்கும் அதனுள்வாய் வெளுத்திருக்கும் நாடுங்குலைதனக்கு நாணாது சேடியே தீங்காயாது இல்லா திருமலைராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. அதாவது இந்த பாடலோட பொருள் பார்த்தீங்கன்னா தேங்காய் நாய் ஆகிய இரண்டுக்கும் பொருந்துவதா அமைஞ்சிருக்கு. தேங்காயில் ஓடு இருக்கும், தேங்காயோட உட்பகுதி வெண்மை நிறத்துல இருக்கும், தேங்காய் கோணல் இல்லாமல் குலையாக தொங்கும். நாய் சில சமயம் ஓடிக்கொண்டிருக்கும், சில சமயம் ஒரு இடத்தில் படுத்து இருக்கும். அதன் வாயின் உட்பகுதி வெண்மையாக இருக்கும், குரைப்பதற்கு வெட்கப்படாது. இந்த மாதிரி இந்த பாடல் பார்த்தீங்கன்னா இரண்டு பொருள் தரும்படி, சரிங்களா, இரண்டு அர்த்தத்தை தரும்படி பாடப்பட்டுள்ளதால் இஃது இரட்டுற மொழிதல் அணி ஆகும். சரிங்களா? அடுத்து வினா விடைகளை பார்த்துடலாம். முதல் வினா, பெரிது மொழிதல் அணியில் டேஸ் மட்டும் இடம்பெறும் உவமை. அதுதான் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா?
உவமை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிரிது மொழிதல் அணி. சரிங்களா? அப்போ உவமை அப்படிங்கிறதான் முதல் வினாக்கான விடை. அடுத்து இரண்டாவது வினா, இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையையும் வேற்றுமையையும் கூறுவது வேற்றுமை அணி. அடுத்து மூன்றாவது வினா, ஒரே செய்யுளை இரு பொருள் படும்படி பாடுவது டேஸ் அணி, இரட்டுற மொழிதல் அணி. அடுத்து நான்காவது வினா, இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் ஸ்லேடை அணி. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தமிழில் iyal 9 அணி இலக்கணம் வந்துட்டு பார்த்துருக்கோம். அடுத்து கலைச்சொல் அறிவோம், இதை வந்துட்டு பார்த்துடலாம். குறிக்கோள் அப்ஜெக்டிவ், நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ், முனைவர் பட்டம் டாக்டரேட், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன். சரிங்களா? இதோடு நம்மளுக்கு வந்துட்டு 8ஆம் வகுப்பு tamil வந்துட்டு முடியுது. சரிங்களா? iyal 9 இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்து வர பகுதிகளில் 9ஆம் வகுப்பு tamil வந்துட்டு பார்க்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.